Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம், பிரண்டை வச்சு பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பிரண்டை ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் வறுக்கணும். நான் ஒரு கப் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன், அரை கப்பு கடலை பருப்பு, ரெண்டு ஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எது வேணா சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கருப்பு எள்ளு தான். காரத்துக்கு வரமிளகா ஒரு பன்னெண்டு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் இது மிளகு, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அதுதான் நல்லா இருக்கும். அதனால ஒரு அஞ்சு கொத்து கருவேப்பிலை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். நல்லா அகலமான ஒரு அடிகனமான பாத்திரத்தை நான் வானலி வச்சிருக்கேன். வானலி சூடா சூடானே எல்லாமே நம்ம ட்ரையாவே வறுக்க போறோம். எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. அடுப்பை மீடியம் ஃபிளேம்லேயே வச்சுக்கோங்க. அனல் அதிகமா வேண்டாம். நான் இது எல்லாமே ஒட்டுக்காவே கலந்துடுறேன். அப்பதான் நல்லா வறுப்படும். பருப்பு கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு ஏறட்டுங்க. பருப்பு ஓரளவுக்கு சூடு ஏறிடுச்சுங்க. இந்த இந்த ஸ்டேஜ்ல நம்ம வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஏன்னா எண்ணெய் இல்லாம நம்ம சாதாவா வறுக்கும் போது காரில் அதிகமா இருக்கும். இதோட வறுக்கும் போது கொஞ்சம் சீக்கிரம் வறுப்பட்டுரும். கூடவே நான் இந்த ஒரு கொத்து கருவ அஞ்சு கொத்து கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி நல்லா கழுவி சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்திக்கோங்க. இந்த சூட்லேயே இதெல்லாம் வறுப்பட்டுரும். அதனாலதான் இப்பயே நான் எல்லாம் சேர்த்திக்கிறேன். மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பருப்பு செவந்து வந்துட்டு இருக்குது. நம்மளுக்கு இந்த போட்ட கருவேப்பிலை எல்லாம் பாருங்க இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்ப கடைசியா நம்ம இந்த மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். ஏன் நான் கடைசியா சேர்த்துக்கிறேன்னா, முதவே சேர்த்துட்டா சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். நம்ம எல்லாத்தையும் தனித்தனியா வரணும்னு அவசியம் இல்லை. இப்ப இந்த எள்ளு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த சூட்ல ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டுரும். நம்மளுக்கு எள்ளு பொரிஞ்சு வரட்டுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க. இப்ப எள்ளு ஓரளவு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்ப நம்ம இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இது ஓரளவுக்கு அப்படியே ஆறட்டுங்க. அதுக்குள்ள நம்ம இந்த பிரண்டையும் இந்த பெருங்காயமும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப நான் சாதா ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதுல நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் நான் இது இவ்வளவு சேர்த்திருக்கேங்க. பொரிச்சு எடுக்க போறோம் நம்ம. முதல்ல இந்த பெருங்காயத்தை சேர்த்திக்கோங்க. இவ்வளவு தேவை தேவையில்லை, இந்த ஒரு கட்டி இருந்தா போதும். அது பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி இப்ப நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்ப இதை எடுத்துக்கலாம். இப்ப இதுல நான் பிரண்டைய கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திக்கோங்க. ஏன்னா கழுவிட்டு வச்சிருக்கிறதுனால தண்ணி இருக்கும், லைட்டா தெரிக்கும். அதனால மெதுவா சேர்த்திக்கோங்க. தோலெல்லாம் இந்த மாதிரி நீக்கிட்டு சேர்த்துனீங்கன்னா தான் அரிப்பு இருக்காது. இது நல்லா பொரியட்டுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷத்துல பொரிஞ்சிருங்க. இது ரொம்ப நேரம் ஆகாது. பாருங்க பாருங்க நம்ம போட்ட பிரண்டை எல்லாம் இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பாருங்க இந்த மாதிரி அடங்கிருச்சுன்னா பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இது ஒரு பிளேட்ல எடுத்து நம்ம வச்சிடலாம். பாருங்க இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்க உடையுது பாருங்க. இப்ப இதெல்லாம் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப இது கூடவே கலந்துடலாம். கலந்துட்டு நான் சின்ன ஜார் எடுத்துக்கனால நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திக்க போறேன். இது கூடவே நான் கொஞ்சம் ஒரு அரை அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேன். நான் எல்லாத்துக்கும் சேர்த்தி தான் உப்பு சேர்த்திருக்கேன். பத்தலைன்னா நீங்க சேர்த்திக்கலாம். இப்போ இது நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க இந்த மாதிரி நல்லா நைஸா வேணா நைஸா அரைச்சிக்கலாம். நான் நைஸா தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திப்பி திப்பியா வேணாலும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பெருங்காயத்தையும் இது கூட சேர்த்திடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொடி பண்ணிட்டு பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுடைய Pirandai Podi சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சுட சாதத்தில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். அதே சமயம் இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். பொடி தோசை கூட போட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அருமையான Pirandai Podi சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.